டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி குழந்தை பாலகன் இயேசுவுக்கு நவநாள் தொடங்கி இன்றைக்கு மூன்றாம் நாள். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்க ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நீதித்தலைவர்கள் நூலிலிருந்து இன்றைக்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
சிம்சோனின் பிறப்பு முன்னறிவிக்கப்படுகிறது. நீதி தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 2 முதல் 7 மற்றும் 24 முதல் 25 முடிய. அந்நாட்களில் சோராவைச் சார்ந்தவரும் தான் குலத்தவருமான ஒருவர் இருந்தார். அவர் பெயர் மனோவாகு. அவர் மனைவி மலடியாயிருந்ததால் குழந்தை பெறவில்லை. ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்கு தோன்றி அவரிடம், நீ மலடியாய் இருந்ததால் இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லை. ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். இப்பொழுது கவனமாயிரு. திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே, தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். சவரக்கத்தி அவன் தலை மீது படக்கூடாது. ஏனெனில் பையன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கென நாசீர் ஆக இருப்பான். அவன் இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிக்க தொடங்குவான் என்றார். அப்பெண் தம் கணவரிடம் வந்து கூறியது, கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார். அவரது தோற்றம் கடவுளின் தூதரின் தோற்றம் போல் பெரிதும் அச்சத்திற்கு உரியதாக இருந்தது. அவர் எங்கிருந்து வந்தவர் என்று நான் அவரை கேட்கவில்லை. அவரும் எனக்கு தம் பெயரை அறிவிக்கவில்லை. அவர் என்னிடம், இதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். ஆகவே நீ திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே, தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளுக்கென நாசீராக இருப்பான் என்றார். அப்பெண் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சிம்சோன் என பெயரிட்டார். பையன் வளர்ந்து பெரியவனானான். ஆண்டவர் அவனுக்கு ஆசி வழங்கினார். சோராவுக்கும் எஸ்தாவேலுக்கும் இடையே அவன் இருக்கும்போதுதான் ஆண்டவரின் ஆவி அவனை தூண்டத் தொடங்கியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 71. நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே.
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 என் அடைக்கல பாறையாக நீர் இருந்தருளும். கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையும் அரணாகவும் இருக்கின்றீர்.
என் கடவுளே, பொல்லார் கையினின்று என்னை காத்தருளும்.
நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஈசாயின் குலக்கொழுந்தே, மக்களுக்கு ஓர் அருஞ்சின்னமே, எம்மை மீட்க எழுந்தருளும், தாமதம் செய்யாதேயும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே வாக்குகள் 5-25 முடிய. யூதேயா நாட்டிலே ஏரோது அரசனாக இருந்த காலத்திலே அபியா வகுப்பைச் சேர்ந்த சக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத். அவர்கள் இருவருமே கடவுள் பார்வையிலே நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத் கருவுற இயலாதவராய் இருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாகவும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணியாற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யார் என்று அறிய சீட்டுக்குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையிலே மக்கள் கூட்டத்தினர் அனைவருமே வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலது பக்கத்திலே நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதரோ அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத் உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராய் இருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ராயேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார்.
செக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கேப்ரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர், உம்மால் பேசவும் இயலாது என்றார். மக்கள் செக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலிலே அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலிலே ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாகவே உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத் கருவுற்று 5 மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நவநாளினுடைய மூன்றாவது நாளாகி இன்றைக்கு நல்லதொரு அற்புதமான செய்தியை ஆண்டவர் நமக்கு வழங்குகின்றார். மனித பிறப்பு என்பது எவ்வளவு முக்கியமானதோ, மனித பிறப்பு என்பது எவ்வளவு அதிசயமானதோ, மனித பிறப்பு என்பது ஒரு அற்புதமான பரிசாய் அமைவது போல ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஆண்டவர் கொடுக்கின்ற பரிசு மக்கட்செல்வம். அந்த பெற்றோருடைய அன்பினுடைய வெளிப்பாடாய் ஆண்டவர் கொடுக்கின்ற அற்புதமான ஒரு கொடை, ஒரு வரப்பிரசாதம் பிள்ளை பேறு என்பது. இந்த பிள்ளை பேறு என்பது இல்லாது போகின்ற போது சமுதாயம் அவர்களை தரக்குறைவாக அல்லது குறைத்து மதிப்பிடுகிறது என்பது அறிந்திருக்கின்ற ஒரு உண்மை. இவளெல்லாம் பெண்ணா, பிள்ளையை கூட பெற்றெடுக்க இயலாமல் இருக்கின்றாளே என்று சொல்லி பலருடைய ஏளன பார்வைக்கும் பேச்சுக்கும் காரணமாய் அமைந்து விடுகின்றது என்பதையும் பார்க்கின்றோம். தாவீதரசர் 127வது திருப்பாடலிலே 3வது வாக்கிலே சொல்லுவது போல, வயிற்றின் கனி ஆண்டவர் தருகின்ற வெகுமதி, மக்கட் செல்வம் அவர் தரக்கூடிய பரிசு என்று சொல்லியிருக்கின்ற அந்த வார்த்தைக்கேற்ப வயிற்றை ஆசீர்வதித்து வயிற்றின் கனியை ஆண்டவர் ஒருவராலேயே தர முடியும் என்பதுதான் உண்மையும் கூட.
இந்த அவமானத்தை அல்லது இந்த ஏளன பேச்சை மாற்றவும் அவரால் கூடும் என்பதுதான் உண்மையும் கூட. மனிதர்கள் எவ்வளவுதான் விரும்பினாலும் சரி, அல்லது ஆண்மகன் எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு பெண்மணி நிச்சயமாய் ஆண்மகன் ஆசைப்பட்டதனாலேயோ அல்லது வேட்கை இச்சை கொண்டதனாலேயோ குழந்தையை பெற்றெடுத்து விட முடியாது என்பதுதான் உண்மை. ஆண்டவருடைய அருளும் ஆண்டவருடைய ஆசீரும் இல்லாமல் நிச்சயமாய் வயிற்றினுடைய கனி நிறைவோடு கிடைக்கப் பெறாது என்பதுவே உண்மை. இன்றைக்கு நீதி தலைவர்களுடைய நூலிலிருந்தும் லூக்கா நற்செய்தியிலிருந்தும் நாம் வாசிக்க கேட்ட இந்த வாசகத்திலே இரண்டு பெற்றோர்களை அடையாளப்படுத்துகின்றார். இந்த இரண்டு பெற்றோர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சமூகத்திலே அவர்கள் ஏளனமாய் கருதப்பட்ட ஒரு நிலைப்பாடு. இந்த சூழலில்தான் தூதர் இவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்து ஆண்டவரது பெயரால் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி, நீங்கள் இனி இந்த அவமானத்திலிருந்து அகற்றப்படுவீர்கள் என்பதை உறுதிப்படுத்துகின்றார். அவர்களுக்கு வயிற்றினுடைய கனி கொடுக்கப்படுகின்றது. எனவே ஏளன பேச்சிலிருந்து அவர்கள் விடுதலையை பெறுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல மேலான வாழ்வு நமக்கும் ஒரு நல்ல சான்று. வாழ்விலே நாம் ஆசைப்பட்டதனாலேயோ அல்லது வாழ்விலே நாம் விரும்பியதாலேயோ எதையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. கடவுளினுடைய விருப்பமும் கடவுளுடைய திருவுளமும் அவருடைய ஆசீரும் இல்லாமல் எதையுமே நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. எனவே நாம் செய்ய வேண்டியது என்ன என்று நாம் படிக்க பார்க்கின்றோம் என்று சொன்னால், நம்மை அர்ப்பணித்து நம்மை ஒப்பு கொடுத்து, இறைவா உமது திருவுளம் என்னிலே நிறைவு பெறட்டும், நீர் விரும்பியவாறு எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க விழைவோமையானால் அவரால் அற்புதங்களையும் செய்ய முடியும், அதிசயங்களையும் செய்ய முடியும். அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணுகின்ற பாக்கியத்தை அவர்தாமே நமக்கு தருவார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடம். மனிதனாய் பிறந்த மனு உருவெடுத்த இறைமகன் இயேசு அத்தகைய நல்ல அதிசயங்களையும் அற்புதங்களையும் சென்றவிடமெல்லாம் செய்து நன்மையை ஆற்றினார் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாய் இருந்தது தந்தை மீது அவர் வைத்திருந்த ஆழ்ந்த பற்றுறுதி. தந்தை என்னோடு இருக்கின்றார், நானும் அவரோடு இருக்கின்றேன், அவரால் நான் வாழ்கின்றேன் என்று சொல்லுகின்ற அந்த நல்ல மேலான நிலைப்பாட்டில்தான் அவரால் எல்லாம் செய்ய முடிந்தது. அதோடு கூட அந்த தந்தையினுடைய பணியை ஆற்றுவதே எனக்கு உணவு என்றும் அவர் கூறியதை நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். அத்தகைய நல்ல தாகத்தோடு தன்னுடைய தந்தையின் மீது கொண்டிருந்த அன்பினால் எல்லாருக்கும் நிறைவோடு பணி செய்து வாழ்ந்ததனால் தந்தையாம் கடவுள் தன் மகனை மிகவே உயர்த்தி எல்லா பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு வழங்கினார் என்று நாம் பார்க்கின்றோம். நாமும் இந்த நல்ல நாளிலே அத்தகைய மன உறுதியை பெற்றுக்கொண்டு என் கடவுள் எனக்கு எல்லாவற்றையுமே நன்மையாய் செய்து தருவார் என்கின்ற அந்த மன உறுதிப்பாட்டோடு நாம் பயணிப்போம். ஒருவர் ஒருவருக்காக விசேஷமாக ஜெபிப்போம். இணைந்திருப்போம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.